தெரியுமா உங்களுக்கு? இதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். நெட்ஃபிளிக்ஸில் உங்களுக்கு பிடித்த சீரியலின் ஒரு எபிசோடை பார்க்க அமர்கிறீர்கள். இன்ட்ரோவை ஸ்கிப் செய்கிறீர்கள். எபிசோடை பார்க்கிறீர்கள். கடைசியில கிரெடிட்ஸ் ஓடி முடிப்பதற்குள் ஒரு நாடே போரைத் தொடங்கி சண்டையிட்டு அந்த போரே முடிந்தும் விடுகிறது. கேட்பதற்கு இது ஒரு ஜோக் போலவோ அல்லது வரலாற்று பிழை போலவோ தோன்றலாம். ஆனால் நான் சொல்வதை நம்புங்கள், இது மிகவும் சீரியஸான விஷயம். மீண்டும் நம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் மனித வரலாற்றிலேயே மிகவும் விசித்திரமான ஒரு இராணுவ மோதலை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுதான் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறில் நடந்த ஆங்கிலோ சான்சிபார் போர். சரியாக முப்பத்து எட்டு நிமிடங்கள் மட்டுமே நடந்த போர் இது. இப்போது நீங்கள் நினைக்கலாம், முப்பத்தி எட்டு நிமிடங்களா? அவர்கள் என்ன சும்மா ஒருவரை ஒருவர் அறைந்துவிட்டு வீட்டுக்குப் போய்விட்டார்களா என்று. இல்லை, இது ஒரு சாதாரண மோதல் அல்ல. இது ஒரு பேரழிவு. உலகின் ஆகச்சிறந்த கடற்படை வலிமை கொண்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் தவறான கணக்கை போட்ட ஒரு சுல்தானுக்கு எதிராக தன் தசையை முறுக்கிய தருணம் இது. ஆனால் இந்த முப்பத்து எட்டு நிமிட அழிவைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் நாம் கடிகாரத்தை சற்று பின்னோக்கிச் சுற்ற வேண்டும். ஏனென்றால் போர்கள் வானத்திலிருந்து திடீரென குதிப்பதில்லை. பல வருடங்களாக தேங்கிய கோபம், ஒப்பந்தங்கள் மற்றும் பேராசை இவையே போருக்குக் காரணம். இது வெறும் ஒரு சிறிய போரின் கதை மட்டுமல்ல. இது ஆப்பிரிக்காவிற்கான போட்டி, ஏகாதிபத்திய ஆணவம் மற்றும் ஒரு போர்க்கப்பலுக்கு முன்னால் கத்தியை வைத்துக்கொண்டு சண்டைக்குப் போனால் என்ன நடக்கும் என்பதற்கான கதை. முதலில் சூழலை புரிந்து கொள்வோம். அது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதி. லண்டனிலும் பெர்லினிலும் அமர்ந்து கொண்டு ஐரோப்பிய வல்லரசுகள் ஆப்பிரிக்க வரைபடத்தை தங்களுக்குள் பங்கு போட்டுக் கொண்டிருந்த நேரம். கிழக்கு ஆப்பிரிக்க கடற்கரையில் உள்ள சான்சிபார் தீவு ஒரு முக்கியமான வர்த்தக மையமாக இருந்தது. வாசனை திரவியங்களுக்கும் துரதிருஷ்டவசமாக அடிமை வியாபாரத்திற்கும் அது பெயர் போனது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூறில் பிரிட்டனும் ஜெர்மனியும் ஒரு ஒப்பந்தம் போட்டன, ஹெலிகோலாண்ட் சான்சிபார் ட்ரீட்டி. இதன்படி கிழக்கு ஆப்பிரிக்கா பிரிக்கப்பட்டது. ஜெர்மனிக்கு நிலப்பகுதி டங்காய்கா கிடைத்தது. பிரிட்டனுக்கு சான்சிபார் தீவுகள் கிடைத்தன. டீல் மிகவும் சிம்பிள். அங்கே ஒரு சுல்தான் ஆட்சி செய்யலாம். ஆனால் அந்த சுல்தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் சொல்லும்படி ஆடும் ஒரு கைப்பாவையாக இருக்க வேண்டும். இப்போது ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு வருவோம். பிரிட்டிஷ் ஆதரவு பெற்ற சுல்தான் ஹமத் பின் துவைனி திடீரென தன் அரண்மனையில் இறந்து போனார். வரலாற்று பதிவுகள் இதை நாகரிகமாகச் சொன்னாலும் நாம் உண்மையை ஊகிக்கலாம். அவர் மிகத் திடீரென இறந்தார். அவர் இறந்த சில மணி நேரங்களிலேயே அவருடைய உறவினரான khalid bin barghash அரண்மனையை கைப்பற்றினார். காலித் பிரிட்டிஷ்காரர்களுக்கு பிடித்தவர் அல்ல. அவர் தன்னிச்சையாகச் செயல்படுபவர், மூர்க்கமானவர், சான்சிபார் விவகாரத்தில் பிரிட்டிஷ் தலையிடுவதை வெறுப்பவர்.
ஹமத் இறந்த சில மணி நேரங்களிலேயே காலித் தன்னைத்தானே புதிய சுல்தானாக அறிவித்துக் கொண்டார். இது ஒப்பந்தத்தை மீறும் செயல். ஒப்பந்தத்தின்படி பிரிட்டிஷ் தூதரகத்தின் அனுமதியுடன் மட்டுமே ஒரு புதிய சுல்தான் பதவியேற்க முடியும். காலித் அனுமதி கேட்கவில்லை. அவரே பதவியை எடுத்துக்கொண்டார். சான்சிபாரில் இருந்த பிரிட்டிஷ் தலைமை அதிகாரி பேசில் கேவ்க்கு இது பிடிக்கவில்லை. அவர் காலித்துக்கு ஒரு மென்மையான குறிப்பை அனுப்பினார். தயவு செய்து பதவியை விட்டு விலகுங்கள். காலித் என்ன செய்தார் தெரியுமா? அவர் அதை அலட்சியப்படுத்தினார். அதற்கு பதிலாக அரண்மனையைச் சுற்றி ஆயுதங்களை குவிக்கத் தொடங்கினார். இங்குதான் பதற்றம் எகிரத் தொடங்கியது. இது இனி ஒரு ராஜதந்திர பிரச்சனை மட்டுமல்ல. காலித் அரண்மனையை பாதுகாக்க சுமார் மூன்றாயிரம் பேரை திரட்டினார். இதில் வீரர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள், அரண்மனை காவலர்கள் மற்றும் அடிமைகளும் இருந்தனர். அவரிடம் சில பீரங்கிகளும் இருந்தன. சில மேக்சிம் கன்கள், ஒரு காட்லிங் கன் மற்றும் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வெண்கல பீரங்கி ஒன்று. ஓ, அவரிடம் ஒரு கடற்படையும் இருந்தது. அதாவது ஒரு கப்பல். அதன் பெயர் எச் எச் எஸ் கிளாஸ்கோ. அது விக்டோரியா மகாராணியால் முந்தைய சுல்தானுக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட ஒரு சொகுசு படகு. அது போர்க்கப்பல் அல்ல. இந்த கப்பலை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதன் முடிவு மிக முக்கியமானது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறுக்குள் பிரிட்டிஷ் பொறுமையை இழந்தது. ஒரு கிளர்ச்சி இளவரசருடன் பேச்சுவார்த்தை நடத்த அவர்கள் தயாராக இல்லை. பேசில் கேவ் லண்டனுக்கு ஒரு தந்தி அனுப்பினார். அதில், அவர் பதவி விலக மறுத்தால் அரண்மனை மீது துப்பாக்கிச் சூடு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று கேட்டார். லண்டனிலிருந்து வந்த பதில் மிகவும் தெளிவாகவும் குளிரூட்டும் வகையிலும் இருந்தது. தேவையான எந்த நடவடிக்கையையும் எடுக்க உங்களுக்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்று உறுதியாகத் தெரிந்தால் மட்டுமே செயலில் இறங்கவும். கடைசி வரி முக்கியமானது. வெற்றிகரமாக முடிக்க முடியாத எந்தச் செயலையும் செய்ய முயற்சிக்காதீர்கள். பேசில் கேவ் துறைமுகத்தை பார்த்தார். அவருக்கு வெற்றி நிச்சயம் என்று தெரிந்தது. துறைமுகத்தில் பிரிட்டிஷ் ராயல் நேவியின் பெருமைமிக்க கப்பல்கள் நின்றிருந்தன. H M S Philomel, H M S Saint George மற்றும் H M S Thrush, H M S Raccoon, H M S Sparrow ஆகிய போர்க்கப்பல்கள். இவை மிதக்கும் கோட்டைகள் போன்றவை. பல மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டே ஒரு நகரத்தையே தரைமட்டமாக்கும் வல்லமை கொண்ட நவீன பீரங்கிகள் அவற்றில் இருந்தன. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு காலை. சூரியன் அமைதியாக உதித்தது. ஆனால் ஸ்டோன் டவுன் நகரமே பதற்றத்தில் இருந்தது. காலை எட்டு மணி. சுல்தான் காலித் அனுப்பிய ஒரு தூதுவர் பிரிட்டிஷ் தூதரகத்திற்கு வந்தார். அந்தச் செய்தி: நாங்கள் எங்கள் கொடியை இறக்கப் போவதில்லை, நீங்கள் எங்களை சுடுவீர்கள் என்றும் நாங்கள் நம்பவில்லை. எதிரில் இருப்பவர் கையில் நான்கு ஏசு சீட்டுகள் இருக்கும்போது அவரிடம் போய் நீ சும்மா மிரட்டுகிறாய் என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமோ அது போன்றது இது.
பேசில் கேவ் பதில் அனுப்பினார். நாங்கள் சுட விரும்பவில்லை, ஆனால் சொன்னதைச் செய்யாவிட்டால் நாங்கள் கண்டிப்பாகச் சுடுவோம். கெடு வைக்கப்பட்டது. நேரம் காலை ஒன்பது மணி. அந்த காட்சியை மனக்கண்ணில் நிறுத்துங்கள். மணி எட்டு முப்பது. பிரிட்டிஷ் கப்பல்கள் தாக்குதலுக்கு தயாராகின. மாலுமிகள் தயார் நிலையில் இருந்தனர். பீரங்கிகள் லோட் செய்யப்பட்டு சுல்தானின் மரத்தாலான அரண்மனையை நோக்கி திருப்பப்பட்டன. கரையில் காலித்தின் மூன்றாயிரம் பாதுகாவலர்கள் உள்ளே பதுங்கியிருந்தனர். அவர்கள் தங்கள் துப்பாக்கிகளையும் சிறிய பீரங்கிகளையும் கடலில் நின்று கொண்டிருந்த அந்த இரும்பு அசுரர்களை நோக்கி திருப்பினர். இந்த வலிமை வித்தியாசம் பார்ப்பதற்கு சிரிப்பை வரவழைத்தாலும் அது ஒரு சோகம். காலை எட்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம். எங்கும் நிசப்தம். கடலில் அலைகள் கப்பலின் மீது மோதும் சத்தம் மட்டுமே கேட்டது. காலை எட்டு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம். சென்ட் ஜார்ஜ் கப்பலில் சிக்னல் உயர்த்தப்பட்டது. காலை ஒன்பது மணி. கெடு முடிந்தது. காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம். உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஃபயர். கேப்டன் ஹாரி ராவ்சன் தலைமையிலான எச் எம் எஸ் ட்ரஸ் கப்பல் முதல் குண்டை வீசியது. அது எச்சரிக்கை மணி அல்ல, அது ஒரு வெடிகுண்டு. அது நேராகச் சென்று அரண்மனையை தாக்கியது. அதன் பிறகு நடந்தது போர் அல்ல, அது ஒரு மரண தண்டனை நிறைவேற்றம். இரண்டே நிமிடங்களில் சுல்தானின் பீரங்கிகள் அழிக்கப்பட்டன. பாதுகாப்பிற்காக அல்லாமல் ஆடம்பரத்திற்காக கட்டப்பட்ட அந்த மர அரண்மனை பிரிட்டிஷ் குண்டுகளின் எடையை தாங்க முடியாமல் இடிந்து விழத் தொடங்கியது. உடனடியாக தீப்பிடித்தது. சுல்தானின் கடற்படையான எச் எச் எஸ் கிளாஸ்கோ ஞாபகம் இருக்கிறதா? காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடத்திற்கு அந்தச் சிறிய சொகுசு படகு பிரிட்டிஷ் ஜாம்பவானான H M S Star George ஐ நோக்கிச் சுட்டது. பிரிட்டிஷ் மாலுமிகள் தங்கள் கண்களையே நம்பியிருக்க மாட்டார்கள். சென்ட் ஜார்ஜ் பதிலடி கொடுத்தது. அதிகம் தேவைப்படவில்லை. சில நொடிகளில் கிளாஸ்கோ ஓட்டைகள் விழுந்து தண்ணீருக்குள் மூழ்கியது. அதன் கொடிமரங்கள் மட்டும் ஒரு கல்லறை போல தண்ணீருக்கு வெளியே நீட்டிக் கொண்டிருந்தன. கரையில் ஒரே குழப்பம். அந்த மூன்று ஆயிரம் பாதுகாவலர்களும் சிதறடிக்கப்பட்டனர். பிரிட்டிஷ் குண்டுகள் அரண்மனைச் சுவர்களை துளைத்துச் சென்று நூற்றுக்கணக்கான வீரர்களையும் பணியாளர்களையும் அந்த இடத்திலேயே கொன்றன. அந்தச் சத்தம் பூமி அதிர்வது போல் இருந்திருக்கும். சரி, நாங்கள் கொடியை இறக்க மாட்டோம் என்று வீரவசனம் பேசினாரே சுல்தான் காலித், அவர் எங்கே? தகவல்களின்படி முதல் குண்டு அரண்மனையில் விழுந்தவுடனேயே காலித் தன் தவற்றை உணர்ந்துவிட்டார். அவர் துப்பாக்கியை எடுக்கவில்லை, தன் படைகளை வழிநடத்தவில்லை, தன் விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு பின்வாசல் வழியாக ஓடிவிட்டார். தன் வீரர்களைச் சாகவிட்டுவிட்டு அவர் பக்கத்தில் இருந்த ஜெர்மன் தூதரகத்தில் தஞ்சம் புகுந்தார்.
காலை ஒன்பது மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களுக்குள் அரண்மனை எரிந்து சாம்பலானது. தாக்குதல் எவ்வளவு கடுமையாக இருந்தது என்றால் சுல்தானின் கொடிமரமே அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. இருப்பினும் கொடி அங்கே இல்லை என்பதாலும் சுல்தானும் அங்கே இல்லை என்பதாலும் அதிகாரப்பூர்வமாக சரணடைய அங்கே ஆள் இல்லை. பிரிட்டிஷ் கமாண்டர்கள் கொடியை காணவில்லை. ஆனால் சரணடைவதற்கான சத்தமும் கேட்கவில்லை என்பதால் சற்று தயங்கினர். இறுதியாக காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் துப்பாக்கிச் சூடு நிறுத்தப்பட்டது. போர் முடிந்துவிட்டது. அது நடந்த நேரம் சுமார் முப்பத்தெட்டு நிமிடங்கள். சில வரலாற்று ஆசிரியர்கள் நாற்பது அல்லது நாற்பத்தைந்து என்கிறார்கள். ஆனால் முப்பத்தெட்டு என்பதுதான் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணக்கு. அதன் பிறகு நிலவிய அமைதி பயங்கரமாக இருந்திருக்கும். அந்தச் சில நிமிடங்களில் காலி தரப்பில் ஐநூறு ஆண்கள் மற்றும் பெண்கள் கொல்லப்பட்டனர் அல்லது காயமடைந்தனர். பிரிட்டிஷ் தரப்பில் ஏற்பட்ட இழப்பு ஒன்று. எஸ் எம் எஸ் ட்ரஸ் கப்பலில் இருந்த ஒரே ஒரு மாலுமிக்கு சிறிய காயம் ஏற்பட்டது. அவர் பிழைத்துக் கொண்டார். இழப்பு விகிதத்தை பாருங்கள், ஐநூறுக்கு பூஜ்ஜியம். இதன் விளைவு உடனடியாக இருந்தது. பிரிட்டிஷ் படைகள் நகருக்குள் நுழைந்தன. மதியத்திற்குள் அவர்கள் ஹமூத் பின் முஹம்மது என்பவரை புதிய சுல்தானாக நியமித்தனர். நீங்கள் ஊகித்தது சரிதான். அவர் பிரிட்டிஷ் அரசுக்கு மிகவும் விசுவாசமானவர். இந்த முப்பத்து எட்டு நிமிடப் போர் சான்சிபாரின் வரலாற்றையே மாற்றியது. சான்சிபார் சுல்தான்களின் இறையாண்மை அத்துடன் முடிந்தது. அன்று முதல் சுல்தான்கள் வெறும் பொம்மைகளாகவே இருந்தனர். இதில் ஒரு நல்ல விஷயமும் நடந்தது. இந்த பிராந்தியத்தில் அடிமை முறை ஒழிக்கப்பட்டது. புதிய சுல்தானை வைத்து பிரிட்டிஷ் அரசு அடிமை முறையை உடனடியாக ஒழித்தது. ஒரு வன்முறையான காலை பொழுதின் வெள்ளி பிரேகை இது. காலித் என்ன ஆனார்? ஜெர்மனியர்கள் அவரை காப்பாற்றி மறைமுகமாக தப்ப வைத்தனர். ஆனால் பிரிட்டிஷ்காரர்கள் பொறுமையாக இருந்தனர். முதல் உலகப் போரின் போது ஜெர்மன் கிழக்கு ஆப்பிரிக்காவை கைப்பற்றிய போது பிரிட்டிஷ் படை காலித் ஐ பிடித்தது. நெப்போலியன் நாடு கடத்தப்பட்ட அதே செயின்ட் ஹெலினா தீவுக்கு அவரும் நாடு கடத்தப்பட்டார். இறுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழில் அவர் இறந்தார். வரலாற்றின் மிகச்சிறிய போரிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? தைரியத்திற்கும் திறமைக்கும் உள்ள இடைவெளியை இது நமக்கு உணர்த்துகிறது. காலித்திடம் தைரியம் இருந்தது அல்லது ஆணவம். ஆனால் அவரிடம் திறமையும் தொழில்நுட்பமும் இல்லை. அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் வலிமையான படைக்கு முன்னால் வெற்று வீரம் எடுபடாது. இது தகவல் தொடர்பின் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. ஒரு ராஜதந்திர பேச்சுவார்த்தை ஐநூறு உயிர்களை காப்பாற்றியிருக்கும். ஆனால் ஈகோ ஈகோ தலை தூக்கும் போது லாஜிக் வெளியேறிவிடுகிறது. இது தற்செயலாக நடந்தது அல்ல. பிரபஞ்சம் அல்லது அல்காரிதம் உங்களை இங்கே கொண்டு வந்ததற்கு காரணம் கால அளவு முக்கியமல்ல, அதன் தாக்கம்தான் முக்கியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முப்பது எட்டு நிமிடங்கள் ஒரு அரசாங்கத்தை கவிழ்க்கவும் ஒரு சகாப்தத்தை முடிக்கவும் போதுமானதாக இருந்தது.
இன்று உங்கள் முப்பத்தெட்டு நிமிடங்களை நீங்கள் எப்படி செலவிடப் போகிறீர்கள்? வரலாற்றின் இந்த விசித்திரமான சம்பவத்தை பற்றிய முழுமையான அலசல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை ஆதரிக்கவும். இதுபோன்ற ஸ்கிரிப்ட்களை உருவாக்க பல நாட்கள் ஆராய்ச்சி தேவைப்படுகிறது. உங்கள் ஆதரவு எனக்கு மிகப்பெரிய பலம். புதிதாக ஒன்றை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் அந்த லைக் பட்டனை தட்டுங்கள். கீழே கமெண்ட் செய்யுங்கள். நீங்கள் சுல்தானாக இருந்திருந்தால் போரிட்டிருப்பீர்களா அல்லது சரணடைந்திருப்பீர்களா? உங்கள் பதிலை பார்க்க ஆவலாக உள்ளேன். மேலும் இது போன்ற அறிவார்ந்த தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.